ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன லாங் வீடியோவில் பார்க்குறீங்கன்னா தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நாங்கள் என்ன வீடியோ போடுறோன்னு பாக் பார்க்க உங்களுக்கு தெரியும். அதுவும் இல்லாமல் மொத மொதல் என்னோடய வீடியோ பார்க்குறீங்கன்னா என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த பெல் பட்டனை அழுத்தி நான் அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்குறீங்கன்னா தலைக்கு வந்து ஃபேஸ் பேக் வந்து செய்ய போகிறேன். எதான் பார்க்குறீங்க, இயற்கையான முறையில் வீட்டில் இருக்கிறத வச்சு இன்றைக்கி செய்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதை வந்து நீங்களும் பார்த்து வாரத்துக்கு ஒரு முறை கண்டிப்பாக இந்த மாதிரி வந்து ஃபேஸ் பேக் தலையில் வந்து செய்யுங்க. ஏன்னா நான் வீட்டில் இருக்கும்போது இந்த மாதிரி தான் செஞ்சேன். உண்மையாலுமே வந்து அவ்வளோ ஒரு கூந்தல் வந்து அவ்வளோ இருந்தது முடி. மேரேஜ் ஆகி வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் என்னால் செய்ய முடியல. ஏன்னா வந்து டவுனில் இருக்கிறதுனால, கிராமத்தில் இருந்ததுனால எல்லா பொருளையும் போட்டு செய்வோம் ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. நான் கொஞ்ச நாள் கழித்து உங்களுக்கு இதேமாரி நான் போடுறேன், பாருங்கள். இது வந்து எப்படின்னா இருக்கிற பொருளை வச்சு தலையில் வந்து ஃபேஸ் பேக் போடுறேன். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து சோத்துக்கத்தாழை, த செம்பருத்தி இலை, செம்பருத்தி பூ வந்து செ ஒத்த செம்பருத்தியாக இருந்தால் இன்னும் நல்லா பெனிஃபிட்டு ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது வந்து சோத்துக்கத்தாழை உங்களுக்கு தேவையான அளவுக்கு எடுத்துங்க. உங்கள் தலைக்கு எவ்வளோ தேவையோ அந் அதுக்கேற்ற மாதிரி எடுத்துங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு இதாக இருக்கும். ஏன்னா அதிகமாக அரைச்சி வேஸ்ட்டாக்க தேவையில்ல. ஏன்னா அடுத்த டைம் வந்து யூஸ் பண்ணும்போது உங்களுக்கும் அளவு தெரியணும். அதுக்காக ஃப்ரெண்ட்ஸ் தேவையான அளவுக்கு சோத்துக்கத்தாழை எடுத்துங்க. தேவையான அளவுக்கு செம்பருத்தி இலை, செம்பருத்தி பூ, ஒத்த செம்பருத்தி சிவப்புனா இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதை வந்து மிக்சியில் அரைச்சிங்க பேஸ்ட்டாக. இது எல்லாத்தையும் சேர்த்து வேப்பிலை எல்லாமே எல்லாமே வந்து பே வேப்பிலை வந்து கசப்புக்கு வந்து பேன் வராது, பொடுகு இருக்காது. அதனால் வந்து கொஞ்சம் தண்ணி விட்டு அரைங்க. வெந்தயம் வந்து குளுமை ஃப்ரெண்ட்ஸ், உடம்புக்கு ரொம்ப குளுமை. கொஞ்சமாக வதக்கிங்க. சில பேர் வந்து யூஸ் பண்ணுவாங்க, சில பேர் யூஸ் பண்ண மாட்டாங்க. நீங்கள் ஆனால் யூஸ் பண்ணி பாருங்கள், இது எப்படி இருக்குன்னுட்டு பாருங்கள். இந்தமாரி கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சாச்சு. அரைக்கிறதுக்கு முன்னாடி வந்து அரைக்க போகிறோம். அரைச்சாச்சு. அரைச்சதுக்கப்புறம் இப்படி இருக்கும். இதை வந்து நல்லா தலையில் அப்ளை பண்ணிவிட்டு கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மணி நேரம் இல்லைன்னா ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு அதுக்கப்புறம் குளிங்க. இந்த மாதிரி ஒரு முறையாவது செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். தயவு செஞ்சு வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதேமாரி செய்யுங்க, பேனும் இருக்காது, முடியும் கூந்தலும் வந்து நல்லா கருகருன்னு நல்லா வளரும். ஏன்னா வந்து நான் வந்து மாதத்துல ரெண்டு டைமாவது இந்த மாதிரி செஞ்சுருவேன் ஃப்ரெண்ட்ஸ். வீட்டில் இருக்கும்போது செஞ்சிட்ருந்தேன். இப்போ வந்து எப்பயாவது ஒரு டைம் தான் செய்வேன். ஏன்னா சளி பிடிக்குது குழந்தைங்க இருக்கிறதுனால. நீங்கள் வந்து ஒரு டைமாவது செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.